அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய அக்டோபர் மாதத்தில் நிகழ இருக்கக்கூடிய கடைசி சூரிய கிரகணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றியும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஆபத்துக்களானது வந்து ஏற்பட போகுது, இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டாம் தேதி வந்து நிகழ்ந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நிகழ இருக்கு. இந்த கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை மூணு பதினேழு மணிக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைவதாக வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்கங்களானது வந்து காணப்படும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணத்தினுடைய தாக்கமும் அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்படுங்க. குறிப்பாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது மோசமான தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவதாக இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். பண இழப்புகளானது ஏற்படுங்க. மற்றும் அவர்களுடைய வாழ்க்கை துணையுடன் பிரிவினையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளானது வந்து நேரிடலாம். இப்பொழுது இந்த சூரிய கிரகணத்தினால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், அதேபோல் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயங்கள்லாம் விட்டு கொடுத்து போகணும், இது போன்ற அனைத்து விஷயத்தையுமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதில் உங்களுடைய ராசியும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அன்றைய நாள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையில இருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ளலாம்.
இரண்டாம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கடைசி சூரிய கிரகணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாக்கத்தில் வந்து காணப்படக்கூடிய ராசிகளில் முதலாவதாக இருப்பது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணமானது சாதகமற்றதாக வந்து இருக்குங்க. இந்த கிரகணத்தினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா காதலித்து வரக்கூடிய நபர்களுக்கு இப்பொழுது பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகலாம். திருமணம் செய்ய திட்டமிட்டு இருந்தால் அதை சற்று தள்ளி போடுவது நல்லது. பணிபுரிபவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் வந்து கட்டுப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அது உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா கெடுத்து உங்களுடைய வேலைக்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். முதலீடு செய்யக்கூடிய திட்டங்கள் இருந்தால் அதை இப்பொழுது நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இல்லை என்றால் பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்க நேரிடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தினால ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். திருமண வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்ஷனாக வந்து இருக்குங்க. அதேபோல் மற்றவர்களினுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு முதலீடையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யாதீர்கள். அப்படி இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தையும் நடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவியானது வந்து பார்த்திங்கன்னா பிரியக்கூடிய சூழலானது உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுகள் எடுக்கும் ஆகணும் அப்படிங்கும் பொழுது ஒருவரை ஒருவர் விட்டு விட்டு வந்து அந்த முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடாது. இரண்டு பேரும் சேர்ந்து அந்த முடிவுகளை வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையில இருந்து வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டு கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவையும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டாம். இருவரும் சேர்ந்து எடுப்பது தான் சிறந்த ஒரு முடிவாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை பார்த்து நடந்துக்கோங்க. அப்படி வந்து செய்யாவிட்டால் உங்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு பிரிவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணாமல் இருக்கக்கூடாது. வெளிப்படையாக பேசிக்கொள்வது தான் நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நமக்கு கஷ்டமே ஏற்படுது. கஷ்டத்தோட கஷ்டமாக வந்து பார்த்திங்கன்னா புதிய முதலீடுகளை செய்து ஏதாவது ஒரு சுயமாக தொழில் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு முயற்சியும் வந்து பார்த்திங்கன்னா பழிக்காமல் பழுதாகிவிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் உங்களுக்கு நேரங்கள் சரியில்லாதனால அந்த ஒரு முதலீடுகள்லாம் போட்டு நீங்கள் எந்த ஒரு பணியும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பது சிறந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரர்கள் சூரிய கிரகண நாளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக வந்து காணப்படுவதனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரிடமும் அனாவசியமாக பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேச்சிலே வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா சிக்கிக்கொள்வீர்கள். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வீண் பேச்சுக்களை வந்து தவிர்த்துக்கோங்க.
அதுவும் வியாபாரிகள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். என்னுடைய பணம் சிக்கியதே என்று வந்து பார்த்திங்கன்னா நினைத்து ரொம்ப அதிக கவலைப்படாதீர்கள். அதை வந்து மறந்துடுங்க. அது எப்போ எந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கணும் இருக்கோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணமானது வந்தடையும். ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் வந்து தொலைஞ்சிடுச்சு அப்படிங்கும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். இருந்தாலும் பரவாயில்லை, அதை நினச்சி நினச்சி வருந்த வேண்டாம். யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில், அதாவது அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்காதீர்கள். இல்லாவிட்டால் அந்த பணம் திரும்ப வராது. அதாவது ஏற்கனவே கொடுத்த பணத்தினாலேயே பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலானது இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயாவது உதவி இருப்பாங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து கேட்கும் பொழுது இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப வந்து ஏதாவது ஒரு பணம் கொடுக்கல இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பணமானது வராது. பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற கஷ்டப்பட வேண்டியும் இருக்குங்க. தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் வந்து பார்த்திங்கன்னா கடனில் மூழ்க நேரிடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடுங்க. முக்கியமாக முதலீடுகள் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் ஏமாற்றப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களை யாரேனும் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றி உங்களுடைய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா திருடலாம். எனவே பண விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் எந்த முடிவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு எடுத்துவிட வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு விற்பனையாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய நஷ்டத்தில் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. இந்த மீனராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தினால குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடலாங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் அதிகமாகவே வந்து வரலாம். இதனால் குடும்ப சூழல்களானது வந்து பார்த்திங்கன்னா பதற்றம் நிறைந்ததாகவே வந்து இருக்கும். அதே போல் பண பரிவர்த்தனைகளை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். யாருக்குமே கடன் கொடுத்து விட வேண்டாம். இல்லாவிட்டால் அந்த பணமானது உங்களுக்கு திரும்ப வராது. வணிகர்கள் வழக்கத்தை விடவே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டின் முதலீடு செய்ய நினைத்தால் அதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துக்கோங்க. இந்த கிரகண காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்கள் இருந்தாலுமே அந்த யோகத்தை வந்து கொடுத்துருக்க சூழல்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதிப்பையும் வந்து ஏற்படுத்தலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த காலங்கள் வந்து சாதகமாக இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா புதிய வாகனத்தை வாங்குவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கவனித்து கொள்ள வேண்டும். இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா குழப்பமான மனநிலையினுடைய காரணமாக முடிவுகளை எடுப்பதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். ஸோ அதனால் சற்று பொறுமை இழந்து நீங்கள் இருப்பீர்கள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம்.
மேலுமே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஆபத்தாக இருக்குது, அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சிறிய ஒரு பரிகாரத்தை வந்து செய்வீங்க அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனை கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தவிர்க்கக்கூடியதாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை கட்டாயமாக இந்த சூரிய கிரகணத்தினுடைய நாளில் வந்து செய்துக்கோங்க. உங்களுக்கு அதீத பலன்கள் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த கிரகணமானது மிக முக்கியமானதாக சொல்லப்படுறதுனால பொதுவாக கிரகணம் தொடங்குவதற்கு மூன்று மணி நேரத்துக்கு முன்பாகவே உணவை வந்து எடுத்துக்கோங்க. கிரகண வேளையில் வந்து பார்த்திங்கன்னா மந்திர ஜபம் செய்ய வேண்டும். பித்ரு காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய கடமை உள்ளவர்கள் கிரகண வேளையில் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வந்து தர்ப்பணத்தை வந்து செய்துக்கோங்க. கிரகண வேளையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் மிகுந்த புண்ணிய பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. மேலுமே கிரகண வேளையில் செய்யக்கூடிய நாம ஜபங்கள் நமக்கு மன வலிமையை கொடுக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிழல் கிரகங்களினுடைய தாக்கங்கள் ஏற்படுவதனால உயிர்களின் மனநிலையில் மாற்றங்களானது ஏற்படுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மந்திர ஜபங்களை வந்து செய்து கொள்வது ரொம்ப சிறந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.